உன்னுடைய லைஃப்ல ஆண்டவருக்காய் நீ பாடுகளை பட ஆரம்பிச்சிட்டீன்னா ஒரு நேரம் வரும், நினைத்து பார்க்க முடியாத ஒரு ஆறுதலினால் தேவன் உங்களை நிரப்புவார். அது உங்கள் குடும்பம் செழிக்கும், உங்கள் பிள்ளைகள் செழிப்பார்கள், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும், ஒரு மனதில் ஒரு திருப்தி வரும். இந்த நாளில ஏதோ ஒரு மன உடைந்து போய் நீங்கள் வந்திருக்கலாம். மனதில் வேதனையோடு துக்கத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். ஏன் எனக்கு இந்த பாடு, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வந்து என்னை வேதனைப்படுத்துகிறது, குடும்பத்துல சமாதானம் இல்லை, வேலை இடத்துல சமாதானம் இல்லை, நான் ஆறுதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே. தயவு செய்து பாருங்க, நீங்கள் யாருக்கு ஆறுதல் கொடுக்கணும்னு ஆண்டவர் வைத்திருக்கிறாரோ அவங்களுக்கு ஆறுதல் கொடுங்க. ஒரு பக்கம் உன்னை உபத்திரவம் போராட்டம் உன்னை வேதனைப்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் நீங்க யாருக்கோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாய்க்காலாய் தேவன் உங்களை மாற்றி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. உங்களை ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் தேவன் உருவாக்கி கொண்டிருக்கிறார்.